தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். எக்ஸோடஸ் டிவியின் அருளுரைத் துளிகள் என்ற நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் தேவனுடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதிலும் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய காலை தியானத்திற்காக அப்போஸ்தலனாகிய பவுல் தெசலோனிக்கேயருக்கு எழுதின முதலாவது நிருபம் 2ஆம் அதிகாரம் 1-6 வரை உள்ள வசனங்களிலிருந்து உங்களோடு நான் கற்றுக்கொண்ட சில சத்தியங்களை பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். அப்போஸ்தலனாகிய பவுல் தெசலோனிக்கேயருக்கு எழுதின முதலாவது நிருபம் 2ஆம் அதிகாரம் 1-6 வசனங்கள். இந்த 6 வசனங்களுக்கு இப்படியாக நாம் தலைப்பை கொடுக்கலாம். அது எவ்வாறு என்றால், The Faithful Steward, The Faithful Steward, உண்மையுள்ள உக்கிராணக்காரன், உண்மையுள்ள உக்கிராணக்காரன் என்ற தலைப்பை இந்த 6 வசனங்களுக்கு நாம் கொடுக்கலாம். சரி, அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த சபையில உள்ள விசுவாசிகளுக்கு பல விதங்களில் அவர்களை உற்சாகப்படுத்தி இந்த கடிதத்தை, இந்த நிருபத்தை அவர் எழுதுகிறதை நாம் இங்கே காண முடியும். அது மட்டுமல்ல, அவர்களுக்கு ஒப்புவிக்கப்பட்ட இந்த விசுவாசத்தில் அவர்கள் வளர வேண்டும். அது மட்டுமல்ல, ஒருவருக்கொருவர் அவர்கள் அன்பு செய்யவும், எப்போதும் அவருக்குள் சந்தோஷமாயிருக்கவும், இடைவிடாமல் அவர்களுக்காக ஜெபம் பண்ணவும், எல்லாவற்றிற்காக ஸ்தோத்திரம் செய்யவும் பவுல் அவர்களுக்கு அறிவுரை வழங்குகிறதை இந்த கடிதத்தில் நாம் வாசிக்கலாம். அது மட்டுமல்ல, இந்த நிருபம், இந்த கடிதத்தில் இயேசு கிறிஸ்துவினுடைய இரண்டாம் வருகையை குறித்து சொல்லக்கூடிய ஒரு புத்தகமும் கூட. சரி, இந்த விசுவாசிகளுடைய வாழ்வில் பலவிதமான உபத்திரவங்கள், பிரச்சனைகள், கஷ்டங்கள், அதன் மத்தியிலும் கூட அவர்கள் ஆவியானவரின் சந்தோஷத்தோட தேவ வசனத்தை அவர்கள் ஏற்றுக்கொண்டு சந்தோஷமாய் தங்கள் வாழ்க்கையை வாழ்ந்தார்கள் என்பதற்கு பவுல் அதற்கு சாட்சியாக இருக்கிறார். முதலாவது அதிகாரத்தில் இந்த தெசலோனிக்க திருச்சபையார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை நினைத்து அவர்களுக்காக பவுல் தேவனை ஸ்தோத்தரிக்கிறதை, நன்றி செலுத்துகிறதை நாம் காணலாம். உதாரணமாக 1ஆம் அதிகாரம் அந்த 2, 3 போன்ற வசனங்களில் அவர்களுக்கு இருந்த அந்த விசுவாசத்தினுடைய கிரியைக்காக, அன்பின் பிரயாசத்திற்காக, நம்பிக்கையின் பொறுமைக்காக தேவனை துதிக்கிறதை நாம் காண முடியும். அது மட்டுமல்ல, இந்த 2ஆம் அதிகாரத்துக்கு நாம் வரும்போது பவுல் இப்போது தன்னை குறித்து அவர் சொல்லுகிறார். அதாவது தன்னோடு கூட இருந்த உடன் ஊழியர்களையும் இணைத்து தாங்கள் எவ்வாறு தேவனுடைய உக்கிரானக்காரர்களாக இருக்கிறோம் என்பதை தன் வாழ்விலிருந்து பல உதாரணங்களை சொல்லி அவர்களுக்கும், அதாவது அவர்களும் அந்த பொறுப்பின் கீழ் இருக்கிறார்கள் என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும் என்பதற்காக இந்த பகுதியை அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறார். சரி, ஒரே ஒரு வசனத்தை நான் வாசிக்கின்றேன். 1 தெசலோனிக்கேயர் 2:4. சுவிசேஷத்தை எங்களிடத்தில் ஒப்புவிக்கத்தக்கதாய் தேவன் எங்களை உத்தமர் என்று எண்ணினபடியே நாங்கள் மனுஷருக்கு அல்ல, எங்கள் இருதயங்களை சோதித்தருகிற தேவனுக்கே பிரியமுண்டாக பேசுகிறோம். இந்த 6 வசனங்களையும் நம்மால் இந்த நேரத்தில் படிப்பதற்கு நேரம் இல்லை. எனவே நான் அவ்வப்போது தேவைப்படும் போது அந்த வசனத்தை குறிப்பிடுகிறேன். நீங்கள் அந்த வசனங்களை நீங்கள் வாசித்துக் கொள்ளலாம். சரி, பொதுவாக இந்த உக்கிரானத்துவம், உக்கிரானக்காரன், ஆங்கிலத்தில் ஸ்டூவர்ட்ஷிப் என்று நாம் சொல்லுவோம். அப்ப ஸ்டூவர்ட்ஷிப், உக்கிரானக்காரர் அல்லது உக்கிரானத்துவம் என்று சொல்லும்போது பொதுவாக நமது சிந்தைகள்ல என்ன ஞாபகத்துக்கு வருது அப்படின்னா மெட்டீரியல் திங்ஸ் ஞாபகத்துக்கு வருது. அதாவது இந்த உலகத்திற்குரிய காரியங்கள் அல்லது நமக்கு இருக்கின்றதான சில பொருட்களை நாம் கவனத்தோடும் கருத்தோடும் அதை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்ற சிந்தை தான் நமக்கு பொதுவாக வருகிறது. அதாவது we always think about the material stewardship. ஆனால் வேதம் அதை காட்டிலும் சற்று உயர்ந்து நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த உக்ரானத்துவம் என்பது அது சுவிசேஷமும் தேவனுடைய வார்த்தையுமாக இருக்கிறது என்று குறிப்பிடுகிறதை நாம் காண முடியும். சரி, அது மட்டுமல்ல, அதாவது we need to remember that every believer is a steward of the gospel and the word of God. எல்லா விசுவாசிகளும் உக்கிரானக்காரர்களாக இருக்கிறோம். அதாவது அந்த உக்கிரானத்துவத்தை, அந்த பொறுப்புகளை நாம் பெற்றிருக்கிறோம். என்ன உக்கிரானத்துவம், அல்லது நாம் எதற்கு உக்கிரானக்காரர்கள், அல்லது என்ன பொறுப்புகள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால், ஒன்று சுவிசேஷம், இரண்டாவது தேவனுடைய வார்த்தை. பவுல் அதைத்தான் இங்கே சொல்லுகிறார். பவுல் தேவனுடைய வார்த்தைக்காகவும் சுவிசேஷத்திற்காகவும் அவர் உக்கிரானக்காரராக ஏற்படுத்தப்பட்டிருக்கிறார் என்பதை இந்த பகுதியில் ஞாபகப்படுத்தி, நாங்கள் எவ்வாறு தேவனுடைய உக்கிரானக்காரர்களாக செயல்பட்டோம், நீங்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதைத்தான் இங்கே சொல்லுகிறார். சரி, இதனுடைய அந்த ப்ராசஸ், இதனுடைய வளர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இந்த சுவிசேஷம், தேவனுடைய வார்த்தை, இவைகள் தேவன் மூலமாக பவுலுக்கு கொடுக்கப்பட்டது. 1 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம் 11வது வசனத்தில் God gave the message to Paul. பவுலுக்கு அந்த செய்தி கொடுக்கப்பட்டது, அந்த சுவிசேஷம். அதன் பின்பு Paul in turn committed it to Timothy. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த சுவிசேஷத்தை தீமோத்தேயுவுக்கு அவர் ஒப்பு கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 20வது வசனத்தில் அதை காணலாம். அடுத்து தீமோத்தேயு என்ன செய்கிறார்? Timothy was expected to commit it to faithful people in the churches who would then commit into others. அப்புறம் தீமோத்தேயு உண்மையுள்ள சில விசுவாசிகளுக்கு, உண்மையுள்ள மனுஷர்களிடம் இந்த சுவிசேஷத்தை அவர் கொடுக்கிறார். அவர்கள் மற்றவர்களுக்கு இதை பகிர்ந்து கொள்ள வேண்டும். அதை 2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 2வது வசனத்தில் நாம் காண்கிறோம். அப்ப பவுல் மட்டுமல்ல, தீமோத்தேயு மட்டுமல்ல, எல்லா விசுவாசிகளும் தேவனுடைய உக்கிரானத்துவத்தை நாம் பெற்றிருக்கிறோம், அல்லது நாம் எல்லோரும் உக்கிரானக்காரர்களாக இருக்கிறோம். சரி, இப்ப உக்கிரானக்காரன், உக்கிரானக்காரர்கள் அப்படின்னு சொல்லும் போது அவர்களுக்கு என்னென்ன பொறுப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது? 3 பொறுப்புகள் இந்த வசனங்களின் அடிப்படையில் சொல்லப்பட்டிருக்கிறது. முதலாவது, the main responsibility of a steward is to be faithful. The main responsibility of a steward is to be faithful. உண்மையுள்ள உக்கிரானக்காரனுடைய பொறுப்பு என்ன என்று கேட்டால், அவர் உண்மையோடு இருக்க வேண்டும், அவர் உண்மையோடு வாழ வேண்டும். அதை நாம் 1 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 1-2 போன்ற வசனங்களில் நாம் காணலாம். சரி, இப்படி இந்த உக்கிரானக்காரன் உண்மையாய் எல்லா சூழ்நிலையிலும் வாழும்போது அதற்கான பிரதிபலன் ஆண்டவருடைய வருகையில் கிடைக்கும். சரி, இங்கே நாம் எல்லோரும் உக்கிரானக்காரர்களாக இருக்கிறோம் என்று சொன்னால் நம்முடைய முதல் பொறுப்பு, நாம் we need to be faithful. நாம் உண்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும். சரி, அடுத்த கேள்வி நமக்கு வருகிறது. உண்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்றால் எதற்காக? 2 காரியங்களுக்காக நாம் முன்னமே நம்ம சிந்தித்தோம். ஒன்று ஃபார் காஸ்பல், இரண்டாவது the word of God. சுவிசேஷம் மற்றும் தேவனுடைய வார்த்தைக்கு நாம் உண்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும். அப்படி என்றால் தேவன் நமக்கு கொடுத்த இந்த சுவிசேஷத்தை, தேவனுடைய வார்த்தையை நாம் மற்றவர்களுக்கு அதை நாம் உண்மையோடு நாம் பகிர்ந்து கொள்ள வேண்டும். சரி, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பான சகோதர சகோதரிகள் இந்த நேரத்தில் சிந்திக்கக்கூடிய விஷயம் உண்டு. தேவன் இந்த சுவிசேஷத்தை எனது கையில், உங்கள் கையில், நமது கையில் கொடுத்திருக்கிறார். நாம் இதை உண்மையோடு மற்றவர்களோடு நாம் பகிர்ந்து கொண்டிருக்கிறோமா அல்லது பகிர்ந்து கொள்கிறோமா? பவுல் என்ன செய்தார்? அதைத்தான் நாம் 4வது வசனத்தில் படிச்சோம். சுவிசேஷத்தை எங்களிடத்தில் ஒப்புவிக்கத்தக்கதாய் தேவன் எங்களை உத்தமர் என்று எண்ணினபடியே என்று சொல்லுக. அப்ப பவுலுக்கு அது கொடுக்கப்பட்டது, அதை தீமோத்தேயுவுக்கு கொடுத்தார். தீமோத்தேயு உண்மையுள்ள மனிதர்களுக்கு கொடுக்கிறார். அந்த உண்மையுள்ள மனிதர்கள் மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்க வேண்டும். அப்ப அந்த விதத்தில் நீங்களும் நானும் உண்மையுள்ள உக்கிரானக்காரர்களாக இருக்க வேண்டும் என்றால் நாம் உண்மையோடு இருக்க வேண்டும். எதற்கு? சுவிசேஷத்திற்காகவும் தேவனுடைய வார்த்தைக்காகவும். ரைட். இரண்டாவது, in order to be faithful to his or her stewardship, a believer must be willing to suffer. இரண்டாவது, உக்கிரானக்காரர் என்று சொல்லும்போது அவர் எந்த சூழ்நிலையிலும் அவருக்காக பாடுபடுவதற்கு தயாராக இருக்க வேண்டும். Be willing to suffer, பாடுபடுவதற்கு தயாராக இருக்க வேண்டும். அதற்கு இங்கே உதாரணத்தை பவுல் சொல்லுகிறார். இரண்டாவது வசனத்தை நீங்கள் கவனிக்கலாம். உங்களுக்கு தெரிந்திருக்கிறபடி முன்னே பிலிப்பு பட்டணத்திலே நாங்கள் பாடுபட்டு நிந்தை அடைந்திருந்தும் வெகு போராட்டத்தோட தேவனுடைய சுவிசேஷத்தை உங்களுக்கு சொல்லும்படி நம்முடைய தேவனுக்குள் தைரியம் கொண்டிருந்தோம். பவுலும் சீலாவும், Paul and Silas, they treated shamefully. அவர்களை வெட்கப்படுத்தும் அளவிற்கு மிகவும் அவர்களை கஷ்டப்படுத்தினார்கள், அடிக்கப்பட்டார், அவர்கள் அடித்தார்கள், அடி வாங்கினார்கள், துன்பப்படுத்தப்பட்டார்கள். அதை நாம் அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரம் 19-24 போன்ற வசனங்களில் நாம் வாசிக்கலாம். சரி, இவ்வளவு அது பிலிப்பு பட்டணத்துல அவரே சொல்றார், பாடுபட்டு நிந்தை அடைந்தோம், வெகு போராட்டம் இருந்தது, எங்களை உபத்திரவப்படுத்தினார்கள். அப்ப பாருங்க, பவுல் நிச்சயமாக பல எக்ஸ்கியூசஸ் கொடுத்திருக்கலாம். They could have made all kinds of excuses. எங்களுக்கு வந்து உடல்நிலை சரியில்லை, எங்களை அடிச்சிட்டாங்க, எங்களுக்கு வந்து பலவீனமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனா பவுல் அப்படி சொல்லல. பவுல் என்ன சொன்னார்? அதற்கு மாறாக, but they know that God has entrusted them with gospel. They had to carry the message to other cities. அதை சொல்றார். எங்களுடைய வாழ்க்கையில இவ்வளவு நாங்கள் நிந்தை அடைந்தாலும், போராட்டம் அடைந்தாலும், பிரச்சனை அடைந்தாலும், தேவன் எங்களுக்கு கொடுத்ததை நாங்கள் மற்ற இடங்களுக்கும் சொல்ல வேண்டும். இந்த இடத்துல எங்களுக்கு பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல. So they were willing to suffer. அவர்கள் தேவனுடைய உக்கிரானக்காரர்களாக இருந்ததால் பாடுகளை அவர்கள் சகிப்பதற்கு, பாடுகளை ஏற்றுக்கொள்வதற்கு அவர்கள் விருப்பம் உள்ளவர்களாய் இருந்தார்கள். Instead of being fearful, they were bold to proclaim the good news. அவர்கள் பயப்படாமல் தேவனுக்குள் தைரியம் கொண்டிருந்தார்கள். மூன்றாவது, the faithful steward must live to please God. The faithful steward must live to please God. வசனம் 4, அதைத்தான் நாம் வாசித்தோம். உண்மையுள்ள உக்கிரானக்காரன் என்று சொல்லும்போது அவர் தேவனை பிரியப்படுத்த வேண்டும், தேவனை பிரியப்படுத்தி வாழ வேண்டும். Not men, மனிதர்களை அல்ல. அந்த வசனத்துல சொல்றார் பாருங்க, இரண்டாவது பகுதி, நாங்கள் மனுஷருக்கு அல்ல, மாறாக எங்கள் இருதயங்களை சோதித்தறிகிற தேவனுக்கே பிரியமுண்டாக பேசுகிறோம். அப்ப பாருங்க, உண்மையான உக்ரானக்காரர் அப்படின்னு சொல்லும்போது we must to live to please God. நாம் தேவனை பிரியப்படுத்தி வாழ வேண்டும், மனிதனை அல்ல. இன்றைக்கு நிறைய இடங்கள்ல நம்ம பார்த்தோம் அப்படின்னா கண்கூடாக நாம் பார்க்கிறோம். அதாவது மனிதர்களை பல சமயங்களில் நாம் பிரியப்படுத்த விரும்புகிறோம். நான் அவர்களை ஆண்டவருக்காக வெல்ல வேண்டும் என்று விரும்புகிறேன், ஆண்டவருடைய சுவிசேஷத்தை அவர்கள் சொல்ல விரும்புகிறேன், எனவே அவர்களுக்கு பிரியம் உண்டாக நான் இவைகளை எல்லாம் செய்கிறேன் என்று சிலர் சொல்லுகிறதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆனா பாருங்க, God cannot bless a steward whose ministry and message are not according to his divine pattern. பாருங்க, நாம் அதாவது யார் ஒருவர் தெய்வீக திட்டத்தின்படியான செய்தியை, தெய்வீக திட்டத்தின்படியான ஊழியத்தை செய்கிறார்களோ அதுதான் ஆசீர்வதிக்கப்படும். சோ அதைத்தான் பவுல் சொல்லுகிறார், நாங்கள் மனுஷரை பிரியப்படுத்த விரும்பல, மாறாக எங்களை சோதித்தருகிற, எங்களுடைய இருதயங்களை சோதித்தருகிற தேவனுக்கே பிரியம் உண்டாக பேசுகிறோம். இப்ப பாருங்க, உண்மையான உக்கிரானக்காரர் அப்படின்னு சொல்லும்போது தேவனை பிரியப்படுத்தி வாழ வேண்டும், தேவனை பிரியப்படுத்த வேண்டும். வசனம் 3ல பவுல் என்ன சொல்லுகிறார்? Paul states his message was not deceit, it was not an error. பாருங்க, எங்கள் போதகம் வஞ்சகத்தினாலோ துராசையினாலோ உண்டாகல, அதிலே கபடம் இல்லை என்று சொல்லுகிறார். His method was honest. அவர் பயன்படுத்தின முறை அது நேர்மையானது, நேர்மையான முறை. அப்புறம் பாருங்க, he was not flattering the people for personal gain. தன்னுடைய சுயத்திற்காக லாபத்திற்காகவும் மற்றவர்களை அவர் அதாவது உயர்த்தி பேசல, பெருமைப்படுத்தி பேசல, மனுஷர்களை அவர் பிரியப்படுத்தவில்லை. சோ இது இந்த காலை வேளையில் உங்களுக்கும் எனக்கும் நல்ல பாடமாக அமைகிறது. என்ன? நீங்களும் நானும் தேவனுடைய உக்கிரானக்காரர்களாக இருக்கிறோம். தேவன் உக்கிரானக்காரன், உக்கிரானக்காரர்கள் என்ற நிலையில் நமக்கு 3 பொறுப்புகளை கொடுத்திருக்கிறார். அந்த பொறுப்புகளை உணர்ந்து நீங்களும் நானும் நம் வாழ்வில் செயல்படுத்துவது மிக அவசியம். முதலாவது, we need to be faithful. நாம் உண்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும். எதற்காக? சுவிசேஷத்திற்காக, தேவனுடைய வார்த்தைக்காக. நாம் நம்மால் முடிந்தவரை மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டும். இரண்டாவது, Be willing to suffer. அவருக்காக பாடுபடுவதற்கு விருப்பம் நமக்கு அவசியம். மூன்றாவது உண்மையான உக்கிரானத்துவம், ஊழியக்காரர் உக்கிரானக்காரர் அப்படின்னு சொல்லும்போது தேவனை பிரியப்படுத்தி வாழ வேண்டும், மனிதர்களை அல்ல. ஆண்டவர் நமக்கு உதவி செய்யட்டும். நீங்களும் நானும் உக்கிரானத்துவ அந்த பொறுப்பை பெற்றிருக்கிறோம் என்பதை உணர்ந்து அதன் அடிப்படையில் வாழ ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. தேவனுடைய நாமம் மகிமைப்படட்டும். ஆமென்.